கன்னியாகுமரியில் கிராம நிர்வாக அலுவலரை ஒருமையில் பேசியதாக ஆட்சியர் அறையை முற்றுகையிட்டு 150க்கும் மேற்பட்ட கிராம நிர்வாக அலுவலர்கள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். கன்னியாகுமரி ஆட்சியர் அழகுமீனா தலைமையில் அகஸ்தீஸ்வரம் கிராம நிர்வாக அலுவலர்களுக்கான ஆய்வுக் கூட்டம் திங்கட்கிழமை நடைபெற்றது. இதில் வாக்குச்சாவடி நிலை கண்காணிப்பாளரும் புத்தேரி கிராம நிர்வாக அலுவலருமான நாகேஸ்வரகாந்த் என்பவரை ஆட்சியர் அழகுமீனா ஒருமையில் திட்டியும் அவரது கைபேசியை பறித்து அனைவரின் முன்பாக தூக்கி எறிந்து அவமரியாதை செய்ததாகவும் கூறப்படுகிறது. மேலும் சக பெண் கிராம நிர்வாக ஊழியரை உருவகேலி செய்ததாகவும் தெரிகிறது. இதனால் கோபமடைந்த கிராம நிர்வாக அலுவலர்கள் புகார் தெரிவித்த நிலையில் நாகர்கோவிலில் அமைந்துள்ள கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு 150க்கும் மேற்பட்ட கிராம நிர்வாக அலுவலர்கள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து அங்கு ஏராளமான காவல்துறையினர் பாதுகாப்பிற்காக குவிக்கப்பட்டனர்.
ஹெல்ப் பண்றது இந்த பொதுமக்களுக்கு 2002 ஓட்டர்ஸ் லிஸ்ட் பார்க்க எல்லாமே எங்க போன்ல தான் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். இந்த ஆண்ட்ராய்டு ஃபோன் சார்ஜ் போட்டுட்டு இந்த சின்ன ஃபோனு நான் கொண்டு வந்து உங்க பிஎல்ஓக்கு ஃபோன் பண்ணுங்கன்னு கலெக்டர் சொன்னோம். இந்த ஃபோனை வச்சு பண்ணதும் அந்த ஃபோனை பார்த்து இந்த ஃபோனில் தான் நீ வேலை பார்த்துட்டு இருக்கியான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அசிங்கமா எல்லாரும் முன்னாடி வச்சு திட்டி இதை தூக்கி எறிஞ்சிட்டாங்க. டேபிளில் எல்லா ஸ்டாஃபும் முன்னாடி வச்சு, corporation staff, other department staff எல்லாரும் முன்னாடி வச்சு இந்த ஃபோனை தூக்கி எறிஞ்சு இது பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு இங்கே வரதுக்கு முன்னாடியே இன்னொரு பிஎல்ஓ சூப்பர்வைசர், அவரும் ஒரு கிராம நிர்வாக அலுவலர், அவரை வந்து நீ இப்படிதான் வேலை பார்ப்பியான்னு சொல்லிட்டு அந்த மாதிரி அவங்க திட்டி பப்ளிக்ல வச்சு திட்டிருக்காங்க.
Chennai யோட next biggest real estate booming லொகேஷனான Chennai Bangalore ஹைவேல ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா? பூந்தமல்லியில 6,000 per square feet, ஸ்ரீபெரும்புத்தூர்ல 4,000 per square ஃபீட்னு market price இருக்கும்போது நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் half the price of Sriperumbudur and 1/3 the price of பூந்தமல்லியிலேயே உங்களுக்கு வில்லா பிளாட்ஸ் கிடைக்கும். Yes, launching G Square Eterna at Thandalam near Saveetha Medical College. Early bird price of villa plots வெறும் 1790 per square feet, அதுவும் for first 15 bookings only. For bookings call 8939750009.